பள்ளிக்கரணை காவல் மாவட்டத்தில் உள்ள 49 மதுபான கடைகளில் மாதம் 50,000 லஞ்சம் வாங்கியதாக எழுந்த புகாரை அடுத்து பள்ளிக்கரணை துணை ஆணையரின் தனிப்படை உதவி ஆய்வாளர் ரகுமான் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். கதிரவன், வணக்கம். இது குறித்த மேலும் விவரங்கள்.
பள்ளிக்கரணை காவல் மாவட்டத்தில் அரசு அனுமதித்த நேரத்துக்கு மேலாக மதுபான கடைகள் செயல்பட்டு வருவதாகவும், அந்த கடைகளில் மாதம் 50,000 ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் பள்ளிக்கரணை துணை ஆணையரின் தனிப்படை உதவி ஆய்வாளர் கூடிய ரகுமான் என்பவர் தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். குறிப்பாக தாம்பரத்தில் மாநகர காவல்துறையில் பள்ளிக்கரணை மற்றும் தாம்பரம் காவல் மாவட்டம் என இரண்டு துணை ஆணையர் கட்டுப்பாட்டில் இரண்டு காவல் மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் இருக்கக்கூடிய காவல் மாவட்ட எல்லைக்குள்ள உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மதுபான கடைகள் இரவு நேரங்கள் மற்றும் காலை நேரங்களில் சட்டவிரோதமாக செயல்படுவதாகவும், இந்த கடைகளில் மது விற்பனையை கண்டுகொள்ளாமல் இருக்க மாதம் மாதம் 50,000 ரூபாய் லஞ்சம் வாங்கி கொண்டு உதவி ஆய்வாளர்கள் அந்த கடைகளுக்கு அனுமதி தருவதாகவும், அவ்வாறு செயல்பாட்டு தராத கடைகளுக்கு ரெய்டு விடுவதாக கூறி மிரட்டி பணம் பறித்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அதன் அடிப்படையில் தற்போது பள்ளிக்கரணை துணை ஆணையர் அவர்களின் தனிப்படையில் பணிபுரியக்கூடிய உதவி ஆய்வாளர் ரகுமானை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி தாம்பரம் காவல் ஆணையர் உத்தரவிட்டிருக்கிறார். அதே போல தாம்பரம் மாநகர காவல் எல்லையில சட்டவிரோத மதுக்கடைகள் அதாவது செயல்படக்கூடாது எனவும், எந்த பணி மாறுதலும் செய்தாலும் தனக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.